ஹலோ மற்றும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்பீர்கள். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன். உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினை ஒரு வெங்காயத்தின் உதவியால் எப்படி குறைக்கலாம் என்பதை பற்றி. வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் அனைவரும் அறிந்தது போல நமது உடலில் இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. அவை நமது உடலில் உள்ள கழிவுகள் நீரை வடிகட்டி சிறுநீரின் வெளியேற்றுவது. மேலும் சிறுநீரகம் நமது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி அமில சமநிலையை பராமரிக்க மினரல்கள் சமநிலைப்படுத்துவது. நமது சிறுநீரகம் தனது செயல்பாட்டை இழந்தால் கழிவுகளை வடிகட்ட முடியாது. அவை நமது உடலில் கிரியேட்டினின் வடிவத்தில் அதிகரிக்கத் தொடங்குகின்றன. ஒரு வெங்காயத்தின் உதவியால் கிரியேட்டினை எப்படி குறைக்கலாம் என்பதை புரிந்து கொள்வோம். இப்போது உங்கள் மனதில் தோன்றியிருக்கும், வெங்காயத்தை பற்றி கூறினேன். மேலும் நோயாளிகள் வெங்காயம் சாப்பிட வேண்டாம் என்று கூறுகிறோம். ஏனெனில் வெங்காயம் வளர்கிறது. மேலும் வளரக்கூடிய அனைத்து காய்கறிகளையும் நோயாளிகளுக்கு வேண்டாம் என்று கூறுகிறோம். ஏனெனில் அதில் வளரக்கூடிய அனைத்து காய்கறிகளிலும் பொட்டாசியம் அளவு அதிகமாக இருக்கும். வெங்காயத்தின் உதவியால் நமது கிரியேட்டினின் அளவை எப்படி குறைக்கலாம்? வெங்காயம் நிலத்தின் கீழ் வளர்கிறது. மேலும் வெங்காயத்திலும் பொட்டாசியம் உள்ளது. ஆனால் வெங்காயத்தில் உள்ள பொட்டாசியம் மிகவும் குறைவாகவே இருக்கும். எனவே சிறுநீரக நோயாளி வெங்காயத்தை எளிதாக சாப்பிடலாம். வெங்காயத்தில் நன்மைகளை அறியலாம். வெங்காயத்தில் கியூரிசிட்டி ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். வெங்காயம் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்க, அதிகரிக்கும் மோசமான கொலஸ்ட்ராலை வெங்காயம் பாதுகாக்க மற்றும் இரத்த ஓட்டத்தை சரியாக ஓடச் செய்கிறது. இதற்கு மேலாக வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நமது சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் இதில் உள்ள வைட்டமின் சி நம்மை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் நமது நோய் எதிர்ப்பு அமைப்பை மேம்படுத்துகிறது. இதற்கு மேலாக வெங்காயத்தில் சல்பர் கலவைகள் மற்றும் பிளேவனாய்டுகள் உள்ளன. அவை புற்றுநோயுடன் போராட நமக்கு உதவுகின்றன. வெங்காயம் பற்றிய விஷயத்திற்கு வரும்போது வெங்காயத்தில் பல்வேறு பண்புகள் உள்ளன. அவை நமது சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க உதவுகின்றன. மேலும் நமது அதிகரித்த கிரியேட்டினின் அளவையும் குறைக்க முடியும்.
நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. குவெர்சிட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அது நமது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. எனவே உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்ததற்கு காரணம் இரத்த அழுத்தம் என்றால், நீங்கள் வெங்காயத்தை உட்கொள்கிறீர்கள் என்றால் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். அதிகரிக்கும் இரத்த அழுத்தம் நமது சிறுநீரகத்தை பாதிக்கிறது மற்றும் அதன் செயல்பாட்டை குலைக்கிறது. எனவே நீங்கள் தினசரி அடிப்படையில் உங்கள் காய்கறிகளில் வெங்காயத்தை பயன்படுத்தலாம். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும் மற்றும் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவு குறையும். இதனுடன் வெங்காயத்தில் வைட்டமின் சி உள்ளது. இது நமது பாக்டீரியா மற்றும் தொற்று நோய்களுடன் போராடுகிறது. எனவே நீங்கள் வெங்காயத்தை உட்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் சிறுநீரகத்தில் எந்தவிதமான ஆக்சிடென்ட் ஸ்ட்ரெஸ் அல்லது தொற்று ஏற்பட்டிருந்தாலும், உதாரணமாக UTI போன்றவை, வெங்காயத்தை உட்கொண்டு உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினின் மதிப்பை எளிதாக குறைக்க முடியும். இப்போது கேள்வி வருகிறது, சிறுநீரக மாற்று நோயாளி வெங்காயத்தை உட்கொள்ள முடியுமா? ஆம், முடியும். ஆனால் மிதமான அளவில். நீங்கள் வீட்டில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை உட்கொள்கிறீர்கள் என்றால் கச்சா வெங்காயம் சாப்பிட வேண்டாம். வெங்காயத்தை நன்றாக சமைத்து உங்கள் உணவில் சேர்த்து உட்கொள்ள வேண்டும். இதனால் வீட்டில் தயாரிக்கப்பட்ட மருந்தின் தாக்கம் உங்கள் உடலில் இருக்கும். மேலும் வெங்காயத்தின் தாக்கமும் உங்கள் உடலில் தெரியும். மேலும் அதிகரிக்கும் கிரியேட்டினின் மதிப்பை குறைக்க முடியும். எனவே நான் நம்புகிறேன் இன்றைய ஷிப்பினில் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் நாங்கள் வெங்காயத்தை உட்கொள்ளலாமா அல்லது முடியாதா, மேலும் எவ்வாறு நமது அதிகரித்த கிரியேட்டினின் அளவை குறைக்க முடியும் என்பதை. இன்றைய ஷிப்பினில் இதுவரை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.